ஹமாஸின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவிப்பு. புதிய அரசியல் கட்சியொன்றை ஆரம்பித்திருக்கின்றார் உலக பணக்காரர் எலோன் மஸ்க். உலகத்தை மாற்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கைக்கொள்ளும் முக்கியமான ராஜதந்திரம். ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனி பொது நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூலை மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஹமாஸினால் முன்வைக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை தாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம்தான். நேற்றைய காணொலியில நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் ஹமாஸால முன்வைக்கப்பட்டிருக்கிற நிறைய நிபந்தனைகளை வந்து இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி, அதில் மிக முக்கியமானது காசாவில் நிலை கொண்டிருக்கும் இஸ்ரேலிய படையினர் பின்வாங்கி செல்வது, அது சாத்தியமில்லாத விடயம் எனவும் அதற்கு இஸ்ரேல் இணங்காது எனவும் நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்த நாங்கள். சொன்னது போல இப்பொழுது இஸ்ரேல் வந்து ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அறிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் கூட தாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருப்பதாகவும் இந்த பேச்சுவார்த்தையின் மூலம் 60 நாட்களுக்குள் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் இஸ்ரேலிய தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் பேச்சுவார்த்தை மேசைக்கு செல்வது எந்த அளவுக்கு பலனளிக்கும் என்று சொல்லி தெரியல. பெரும்பாலும் இந்த பேச்சுவார்த்தைகள் இடையில் குழம்புவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்த போதிலும் கூட திட்டமிட்டபடி கட்டாரில் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதே நேரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் நாளை திங்கட்கிழமை அமெரிக்காவுக்கு சென்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து கலந்துரையாட இருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான அந்த யுத்தம் ஆரம்பித்த இந்த 20 மாதங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு செல்வது இது மூன்றாவது முறையாகும். எனவே நாளை அவருடைய உத்தியோகபூர்வமான பயணம் அமெரிக்காவுக்கு இடம்பெற இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான அந்த பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயம் கைதிகள் பரிமாற்றம். இரண்டு தரப்புமே வந்து தங்களிடம் இருக்கக்கூடிய கைதிகளை வந்து பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றது முக்கியமான நிபந்தனை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளில் வாடுகின்ற பலஸ்தீனியர்களுடைய எண்ணிக்கை சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 10,400 பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் அடைத்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. 10,400 பேர். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 3376 பேர் ஏன் கைது செய்யப்பட்டார்கள், எதற்கு கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி யாருக்குமே தெரியாதாம். எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் அப்படியே பிடிச்சு கொண்டு வந்து சிறைக்குள்ள வைத்திருக்கிறார்கள் 3376 பேரை. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 320 சிறுவர்களும் இருக்கின்றார்களாம். எனவே பலஸ்தீனிய சிறுவர்களையும் சிறை வைத்திருக்கிறது இஸ்ரேல் என்றுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதுல வந்து 88 பெண்களும் இருக்கின்றார்களாம். அதே வேளையில பாத்தீங்கன்னு சொன்னா ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 120 தொடக்கம் 130 வரையான இஸ்ரேலியர்களை ஹமாஸ் பிடித்து வைத்திருப்பதாக இந்த புள்ளி விவரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
அமெரிக்காவினுடைய டெக்சஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது 51 அதிகரித்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அமெரிக்காவினுடைய டெக்சஸ் மாநிலத்தில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஒன்று ஏற்பட்டு, அதாவது குவாட்லூப் ரிவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆறு வந்து பெருக்கெடுத்து ஓடியதில் அந்த ஆற்றினுடைய இரண்டு கரைகளிலும் முகாமிட்டு தங்கியிருந்த ஏராளமானவர்கள் வந்து வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்டிருந்தார்கள், காணாமல் போயிருந்தார்கள். அவர்களில் இப்பொழுது 51 பேர் உயிரிழந்து விட்டதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 750க்கும் மேற்பட்டவர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய அரசியல் கட்சி ஒன்றை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்திருக்கின்றார் உலக பணக்காரர் எலோன் மஸ்க். அந்த கட்சியினுடைய பேர் வந்து தி அமெரிக்கன் பார்ட்டி. இந்த பேர் வந்து அவர் ஏற்கனவே அறிவிச்சிருந்தவர், அதை வந்து உத்தியோகப்பற்ற முறையில் வந்து அறிவிச்சிருந்தவர். இப்போ வந்து உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கார், தி அமெரிக்கன் பார்ட்டி என்றதான் தன்னுடைய கட்சியினுடைய பேர் என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் எலோன் மஸ்க் அவர்களும் வந்து தேனும் பாலுமாக இருந்தார்கள், நண்பேண்டா என்று சொல்லியிருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பிரச்சனையாகி தனியாக கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு போயிருக்குது. தனி குடித்தனம் போன மாதிரி தனியாக வந்து கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு போயிருக்குது. இந்த செய்தி வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல செய்தி என்று சொல்லி தெரியல. பெரும்பாலும் இது நல்ல செய்தியாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. ஏன்னு சொன்னால் இப்போ கட்சியை ஆரம்பிக்கிறது வேற பிரச்சனை, ஆனால் அந்த கட்சி ஆரம்பித்த விதம் வந்து வித்தியாசமானது. எலோன் மஸ்க் ஆரம்பித்த விதமே வந்து ட்ரம்பை வந்து வேணுமென்று எரிச்சல் ஊட்டுற விதமாகத்தான் அமைக்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் கட்சி ஆரம்பிக்காக முதல் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து எலோன் மஸ்க் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்தவர். என்ன கருத்து கணிப்பு என்று சொன்னால், அதுக்கு முதலே வந்து எலோன் மஸ்க் சொல்லி கொண்டிருந்தவர், அமெரிக்காவில் வந்து 80% மக்கள் வந்து இந்த கட்சியும் இல்லை அந்த கட்சியும் இல்லை நடுவில் நிற்கணும் என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு பாரம்பரியமான கட்சிகள்லாம் இருக்குது. எனவே 80% அமெரிக்க மக்களுக்கு இந்த ரெண்டு கட்சிகள் மேலேயும் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி ஏற்கனவே ஒரு புள்ளி விவரம் ஒன்று இருந்தது. எனவே அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்தவர் எலோன் மஸ்க். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னபடியே 80% ஆட்கள் வந்து புதிதாக ஒரு கட்சி வேணும் என்று சொல்லி வாக்களிச்சிட்டோம். அப்பயே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் வந்து இதை தாங்க முடியாமல் இருந்தது. 80% ஆட்கள் வந்து எக்ஸாக்டா சொல்லியிருக்கணும் அமெரிக்காவில் புதியதொரு கட்சி வேணும் என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கருத்து கணிப்பு, அதுக்கு முதல் வந்த கருத்து கணிப்பு எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சுக்கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை கடுப்பேற்றும் விதமாக இப்பொழுது புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார் எலோன் மஸ்க் அவர்கள். தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற பெயரில் வந்து அமெரிக்க மக்களுக்கு உண்மையான விடுதலை இதுதான், இனித்தான் அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்க போகிறது. இவ்வளவு காலமும் சுதந்திரம் சுதந்திரம் என்று சொல்லி கொண்டிருந்தது உண்மையான சுதந்திரம் கிடையாது என்று சொல்லி எல்லாம் சொல்லி வச்சுக்கார் எலோன் மஸ்க் அவர்கள். எனவே நேற்றிரவு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நித்திரை வந்துச்சா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஏன்னு சொன்னா அமெரிக்காவில் நடக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி. சரி, இப்ப புதுசாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த கட்டமாக தேர்தலில் போட்டி போட்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வரப்போகிறாரா எலோன் மஸ்க் என்று கேட்டீங்கன்னு சொன்னா அங்கதான் இருக்கு பிரச்சனை. எலோன் மஸ்க் அவர்களால அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வர முடியாது. ஏன் வர முடியாதுன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய சட்டங்களின் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதியாக ஒருவர் வாரதாக இருந்தால் அவர் அமெரிக்காவில் பிறந்திருக்க வேண்டும். அமெரிக்காவினுடைய பிரதான நிலத்திலேயோ அல்லது அமெரிக்காவுக்கு சொந்தமான ஏனைய டெரிட்டரி என்று சொல்லுவோம், அந்தந்த பகுதிகளிலேயோ பிறந்திருக்கணும், அல்லது அமெரிக்க பெற்றோர்களுக்கு வெளிநாட்டில் பிறந்திருக்கணும். அதாவது இப்போ அமெரிக்க பெற்றோர்கள் வந்து ஹாலிடே வந்த இடத்துல அல்லது வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த இடத்துல வெளிநாட்டில் பிறந்தாலும் ஓகே, அமெரிக்க ஜனாதிபதியாக வர முடியும். அதை விட வெளிநாடுகளில் பிறந்தாக்கள், வெளிநாட்டு பெற்றோருக்கு பிறந்தாக்கள், அந்த மாதிரியான ஆட்கள் வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வர முடியாது. எலோன் மஸ்க் அவர்கள் வந்து சவுத் ஆப்பிரிக்கால பிறந்தவர். அவர் வந்து அமெரிக்கன் சிட்டிசன் தான், அவருக்கு சிட்டிசன்ஷிப் இருக்குதான். ஆனால் அது வந்து நேச்சுரலாக வரையில, பிறப்பின் அடிப்படையில் வரையில. எனவே அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக வர முடியாது. அமெரிக்காவினுடைய அரசியல் அமைப்பில் ஆர்டிகல் 2 செக்ஷன் 1 5வது வரியில சொல்லப்பட்டிருக்கிறது, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ஒருவர் வருவதாக இருந்தால் அவருக்கு இன்ன இன்ன தகுதிகள் இருக்கணும் என்று சொல்லி அந்த ஆர்டிக்கலை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக எலோன் மஸ்க் அவர்களால் வர முடியாது. அது அவருக்குமே நல்ல வடிவாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே கீரியும் பாம்பும் போல அடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய எலோன் மஸ்க் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் இந்த கட்சி ஆரம்பித்த பிறகு இன்னும் பல சண்டைகளில் ஈடுபடுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எங்களுக்கு சுவாரஸ்யமான பல காட்சிகள் காத்திருக்கின்றன. ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி காமேனி அவர்கள் பொது நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறார். இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உலகத்தில் அதிகளவு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்ற ஒரு தலைவர்களில் முக்கியமானவர் வந்து அயத்துல்லா அலி காமேனி. உங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவா தெரியும். அவரை இலக்கு வைத்து, அவருடைய உயிரை குறிவைத்து நிறைய வேட்டைகளும் ஆபரேஷன்ஸும் வந்து மறைமுகமாக நடந்து கொண்டிருக்கும் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். அப்படி இருந்தும் கூட பொது வழியில் தோன்றியிருக்கிறார், பொதுமக்கள் மத்தியில் தோன்றியிருக்கிறார் அயத்துல்லா அலி காமேனி அவர்கள். இமாம் ஹுசைன் என்று சொல்லப்படுற ஒருவருடைய தியாகத்தை போற்றுகின்ற ஒரு நிகழ்வில் தான் அயத்துல்லா அலி காமேனி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து சமாதானம் வந்தா பிறகு, அமைதி வந்தா பிறகு அயத்துல்லா அலி காமேனி அவர்கள் தொலைக்காட்சியில் தோன்றி உரையாற்றியிருந்தார். அப்பொழுது அவர் இஸ்ரேல் மீதும் அமெரிக்கா மீதும் தன்னுடைய கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அந்த தொலைக்காட்சியில் தோன்றியதன் பிறகு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேரடியாகவே பொதுவெளியில் தோன்றியிருக்கிறார். எனவே அவரெல்லாம் வெளியில வரமாட்டார், அவர் வந்து பதுங்கு குழியில தான் இருக்கணும், அவருடைய உயிருக்கு வந்து பயங்கர அச்சுறுத்தல் இருக்கெல்லாம் சொல்லப்பட்ட நிலைமையில வந்து இப்ப பொது வெளியில வந்து அயத்துல்லா அலி காமேனி அவர்கள் வந்தது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த உலகத்தை மாற்றுவதற்கு, அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்தை ஏமாற்றுவதற்கு என்று கூட நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கை கொள்ளுகின்ற ஒரு ராஜதந்திரம் இது சம்பந்தமாக இப்பொழுது ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்குது. அது என்ன ராஜதந்திரம் என்று சொன்னா அதுக்கு ஒரு தியரி ஒன்று இருக்காம். அது என்ன தியரி என்று சொன்னா mad man theory. Mad man theory என்று சொல்லி, மேட் மேன்டா உங்களுக்கு தெரியும், பைத்தியம் பிடித்த ஒரு மனிதன். ட்ரம்பை பார்த்து எல்லாரும் ஏற்கனவே சொல்றது ட்ரம்புக்கு பைத்தியம், ட்ரம்புக்கு பைத்தியம் என்று சொல்லி.
ஆனா ட்ரம்ப் வந்து பைத்தியம் மாதிரி நடந்து கொள்றது உண்மையான பைத்தியத்தால இல்லையாம், அவர் பைத்தியம் போல நடிக்கிறார். அது ஒரு தியரியாம். அதாவது வந்து மிக இலகுவாக மக்களோட வந்து கனெக்ட் ஆகிறதுக்கும் மக்கள் மத்தியில் வந்து கருத்துக்களை வந்து பரப்புறதுக்கும் மிக இலகுவானது என்னன்னு சொன்னா, பெரிய மதிப்புக்குரிய ஒரு தலைவர் வந்து, மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து கொஞ்சம் லூசு மாதிரி நடந்து கொள்றது. அப்ப லூசு மாதிரி நடந்து கொள்ளக்குள்ள நாங்கள் கூர்ந்து கவனிப்போம், என்ன ட்ரம்ப் இப்படி செய்கிறார், இப்படி செய்கிறார், அப்படி கதைக்கிறார், இப்படி கதைக்கிறார், மாற்றி மாற்றி கதைக்கிறார் என்றெல்லாம் நாங்கள் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் அந்த பெரிய பெரிய லீடர்ஸ் வந்து அரிதாக தான் கதைப்பினம், எப்பயாவது இருந்துட்டு தான் கதைப்பினம், மிக அரிதாக தான் பொது வழிக்கே வருவினம். இந்த மாதிரி ஒரு வகையான கட்டுப்பாடோடையும் ஒரு ரெஸ்பெக்டோடையும் இருப்பினம். ஆனால் ட்ரம்ப் வந்து அப்படி இல்லை, சிம்பிளாக எல்லா இடம் பெறுவார். ஒவ்வொரு நாட்டுக்கும் தான் நிச்சபடி தனக்கு மனசுல என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர்ல வந்து டேக்ஸை விதிக்கிறது. காலம் ஒரு டேக்ஸ், மத்தியானம் ஒரு டேக்ஸ், ஈவினிங் ஒரு டேக்ஸ்ன்னு சொல்லி மாற்றி மாற்றி டேக்ஸ் விதிக்கிறது. ஆட்களே இல்லாத பெங்குயின் தீவுக்கு கூட டேக்ஸ் விதித்தவர் ட்ரம்ப். எனவே இந்த மாதிரியான செயற்பாடுகளை பார்த்து போட்டு உலக மக்கள் நிற்கிறது ட்ரம்புக்கு வந்து பைத்தியம் என்று சொல்லி. ஆனால் உண்மையில வந்து அவருக்கு பைத்தியம் இல்லை, பைத்தியம் போல நடிக்கிறார். அது ஒரு தியரி, உலகத்துல வந்து அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பரிசோதனை செய்து பார்க்கப்பட்ட ஒரு தியரியாம். மிக இலகுவாக மக்களை சென்றடைவதற்காகவும் எந்த நாளுமே வந்து செய்திகளில் வந்து அவருடைய பேர் வந்து அடிபட்டு கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாளுமே இன்றைக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருப்பார், என்ன சொல்லியிருப்பார், யாருக்கு டேக்ஸ் விதிச்சிருப்பார் அல்லது யாரோட சண்டை பிடிச்சிருப்பார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளுமே வந்து செய்திகளில் அவருடைய பேர் வந்து அடிபட்டு கொண்டே இருக்கும். இது ஒரு தியரி. இது வந்து இந்த உலகத்தை மாற்றணும்ன்றதுக்காக, தன்னுடைய கருத்துக்களை வந்து வேகமாக பரப்பணும்ன்றதுக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கைக்கொள்ளுகின்ற, வேணுமென்றே கைக்கொள்கிற ஒரு டெக்னிக் என்று சொல்லி பிபிசி வெளியிட்டுள்ள ஒரு ஆய்வு கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ட்ரம்பினுடைய இந்த மேட்மேன் தியரி, அதாவது பைத்தியக்கார தியரி, இன்னும் என்னென்ன வேலைகளெல்லாம் செய்ய போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.